Agananuru padal. பாலை தலைவி கூற்று திணை: பாலை. துறை: தோழி தலைமகள் குறிப்பு அறிந்து வந்து தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர்: காவிரிப்பூம்பட்டினத்துக் காரிக்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். நீ செலவு அயரக் கேட்டோறும் பல நினைந்து அன்பின் நெஞ்சத்து அயாப் போரை மெலிந்து என் அகத்து இடும்பை களைமாறு நின்னொடு கருங்கல் வியல் அறை கிடப்பி வயிறு தின்று இரும் புலி துறந்த ஏற்றுமான் உணங்கல் நெறி செல் வம்பலர் ஒந்தனர் ஆங்கண் ஒலிகழை நெல்லின் அரிசியொடு ஓராங்கு ஆன் நிலை பள்ளி அலை பெய்து அட்ட வால் நிணம் உருக்கிய வாஅல் வெண் சோறு புகர் அரை தேக்கின் அகல் இலை மாந்தும் கல்லா நீள் மொழி கல நாய் வடுகர் வல் ஆண் அரு முனை நீந்தி ல்லாந்து உகு மண் உறு அஞ்சும் ஒரு காற் பட்டத்து இன்னா ஏற்றத்து இழுக்கி முடம் கூர்ந்து ஒரு தனித்து ஒழிந்த உரனுடை நோன் பகடு அம் குழை இருப்பை அரை வாய் வான் புழல் பூல் உளைச் சிறார் வில்லின் நீக்கி மறை கடிந்து ஊட்டும் வரை அகச் சீரூர். மாலை இன் துணை அகி காலைப் பசு நனை நறுவிப் பரூஉப் பரல் உறைப்ப மணமனை கமழும் காலன் துணை இயர் ஓதி என் தோழியும் வருமே. நீண்ட பயணத்திற்குச் செல்வதைக் கேட்டபோதெல்லாம் பலவாறாக நினைத்து அன்பான நெஞ்சம் தாங்கொணாத் துயரத்தால் மெலிந்த என் மனதின் துன்பத்தைப் போக்குவதற்காக உன்னோடு கருமையான பெரிய பாறைகள் சூழ்ந்த இடத்தில் தங்குகின்றனர். அங்கு கருப்புப் புலி தின்றுவிட்டுப் போட்ட கலைமானின் காய்ந்த இறைச்சியை வழியில் செல்லும் புதியவர்கள் விரும்பி உண்கின்றனர். மேலும் ஒலிக்கும் மூங்கில் நெல்லின் அரிசியோடு பசுக்கள் கட்டும் இடத்தில் தயிர் சேர்த்து சமைத்த கொழுப்பால் உருகிய நீண்ட வெண்மையான சோற்றை புள்ளி போட்ட அடி மரத்தையுடைய தேக்கு மரத்தின் அகன்ற இலையில் உண்ணும் அறிவில்லாத நீண்ட வார்த்தைகளைப் பேசும் கோபமான நாய்களையுடைய வடுகர்கள் உள்ளனர். வலிமையான ஆண்மையுடன் கடப்பதற்கு அரிய காட்டு வழியில் சென்று துன்பப்பட்டு விழும் மண்ணால் ஏற்படும் இடையூறுகளுக்குப் பயந்து ஒரு காலை எடுத்து வைத்து துன்பமான ஏற்றத்தில் வழுக்கி கால் ஊனமுற்று தனியாக விடப்பட்ட வலிமையான எருமை மாட்டை அழகிய குலைகளையுடைய இருப்பை மரத்தின் பாறை போன்ற பிளவுகளில் சிறுவர்கள் தங்கள் வில்லால் அடித்து விரட்டி மான்களை துரத்தி உண்ண வைக்கும் மலை சார்ந்த சிறிய ஊர்கள் உள்ளன. அத்தகைய ஊர்களில் மாலை நேரத்தில் இனிய துணை கிடைக்கிறது. மேலும் காலை நேரத்தில் பசுமையான அரும்புகளும் நறுமணமுள்ள மலர்களும் பருத்த கற்களும் உறைந்து விழும் மணக்கும் காடு உள்ளது.
அத்தகைய காட்டில் என் தோழியும் உனக்குத் துணையாக வருவாள். தலைவி தன் தோழியிடம் தலைவனின் பிரிவால் வாடுவதையும் தலைவன் கானகத்தில் உணவு தேடி அலைவதையும் கூறுகிறாள். கானகத்தில் வடுகர் சமைத்த உணவு, புலி தின்ற மான் இறைச்சி, நெல்லரிசி சோறு போன்றவற்றை வம்பலர் உண்பர். மேலும் பகடு என்னும் எருமை தனித்து விடப்பட்டு துன்பப்படும். இத்தகைய கானகத்தில் என் தோழி மாலை நேரத்தில் வருவாள் என்றும் கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.